அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். ஒடுக்கப்பட்ட தலைவர்கள் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்படக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். நந்தன் முதல் ஆம்ஸ்ட்ராங் வரை ஒடுக்கப்பட்ட தலைவர்களின் படுகொலைகள் எதை காட்டுது? ஆளும் கட்சி என்ன செய்யுது? எதிர்கட்சிகள் கேள்வி கேட்காம இதை நக்கல் நையாண்டி பண்ணுது. வரலாற்று ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நீதி கிடைப்பதற்காக யாரெல்லாம் போராடுறாங்க அல்லது யாரெல்லாம் எதிர்வினை ஆற்றுறாங்க, அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிற அந்த விஷமத்தனமான செயல்களை யார் ஈடுபடுறாங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப சமீபத்துல கொலை செய்யப்பட்ட தோழர் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த சமூக ஒற்றுமைக்கு விடப்படக்கூடிய சவால். இதை பற்றி நம்ம முழுமையாக பேசலாம். இது makkal paarvai. தோழர்களே, நந்தன் முதல் ஆம்ஸ்ட்ராங் வரை ஒடுக்கப்பட்ட தலைவர்களின் படுகொலைகள் அப்படின்ற நம்ம தலைப்புல நந்தன் படுகொலை இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி என்னவா காட்டப்படுது, எப்படி நம்ம கிட்ட சொல்றாங்க? வள்ளலார் படுகொலை எதை பற்றி நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க? அவர் ஜோதியோட கலந்துட்டாருன்னு சொல்றது. நந்தன் படுகொலையை அவர் வந்து நடராஜரின் தரிசனத்தை பார்த்து ஜோதியோட கலந்துட்டாரு அப்படின்னு சொல்றது. இப்படி ஒவ்வொரு தலைவர்களும் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் போராடிய தலைவர்களை படுகொலை செஞ்சுட்டு அவனை வந்து சாமி ஆயிட்டாரு, அவர் ஜோதியோட கலந்துட்டாரு, அவர் நடராஜரோட கலந்துட்டாரு, இவர் சிவனோட கலந்துட்டாரு, விஷ்ணுவோட கலந்துட்டாருங்கிற இந்த கதையெல்லாம் தொடர்ச்சியாக விடப்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு நமக்கு விழிப்புணர்வு எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்க போனா கொஞ்சம் வருத்தமாவே இருக்கு. ஏன் அப்படின்னா நந்தனை எல்லாம் சாமி அல்லது என்ன நாயன்மார் சித்தர் அப்படி இப்படிலாம் பேசி நம்ம கிட்ட கொண்டு வந்து இல்ல, அதை நான் நம்பிட்டோம். அதை நம்பிட்டு நந்தனுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை பற்றி, அவர் படுகொலைகளை பற்றி நமக்கு எந்த தகவலும் தெரியாது, செய்தியும் தெரியாது. நமக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணு, ஆரிய பார்ப்பன கூட்டம் என்ன சொல்லுச்சோ அதுதான் நந்தனோட வரலாறு, அதுதான் நந்தனோட செயல்பாடு, அதுதான் நந்தனோட வாழ்க்கை. அதே போல ஒரு நிகழ்வு இன்னைக்கு நடந்திருக்கு, தோழர் ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை. தோழர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை யார் யாரெல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க, யாரெல்லாம் கேலி செய்யறாங்க அப்படின்னு பார்த்தாலே நமக்கு ஒரு உண்மை தெரிய வருது. ஏன்னா தொடர்ச்சியாக நாங்க வந்துட்டு பட்டியலின மக்களுக்கு ஆதரவா நிற்கிறோம், அவங்க விடுதலைக்காக நாங்க போராடுறோம் அப்படின்னு ஒரு இருவேறு குழுக்களாக வேலை செய்யறாங்க. பெரியாரியம், மார்க்சியம் அப்படிங்கிற இரண்டு குழுக்கள் வேலை செய்யுது. இல்ல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சரியான பாதையில் நாங்க போறோம் அப்படின்னு அம்பேத்கரியம் அப்படின்னு வேலை செய்யுது. ஒரு சில தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னா அம்பேத்கரையும் மார்க்சியம் பெரியாரையும் வேற வேற கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான், எல்லா கருத்தியலும் எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைச்சிடணும், இங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நீதி கிடைச்சிடணும், எல்லா மக்களும் சமத்துவமா வாழணும் அப்படிங்கிற அந்த கருத்தியல் அடிப்படையில போறாங்க. இந்த படுகொலை, தோழர் ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையை பார்க்கும் பொழுது இது மிக மிக வன்மையான கண்டனத்துக்குரியது, கண்டிக்கத்தக்கது, அநாகரிகம், அயோக்கியத்தனமானது. சரி, இதுக்கு யாரெல்லாம் கண்டனம் தெரிவிச்சாங்க அப்படின்னா வெளிப்படையாவே தெரிஞ்சிருச்சு. இதுக்கு யாரெல்லாம் கண்டனம் தெரிவிச்சாங்க, யாரெல்லாம் கண்டனம் தெரிவிக்கல. கண்டனம் தெரிவிக்கலாம் கூட பரவாயில்ல, அது மேல ஒரு அவதூறு பரப்புனாங்கல்ல, அது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சது. இனியாவது தமிழ் மக்கள் விழிப்போடு இருக்கணுங்கிறது இதன் மூலமா வெட்ட வெளிச்சமா தெரியும். 8 பேருங்க உடனடியா சரண்டர் அப்படிங்கிறது யாரை ஏமாத்தக்கூடிய நாடகம், ஆளுங்கட்சி போடக்கூடிய நாடகம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே, நாம அப்படி சொல்லலாமா அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அப்படிதான் சொல்லணும். சொல்லணுன்றதுல அதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா, ஒரு ஆள் கொலை செய்யப்பட்டுட்டா, அதாவது ஒரு கொள்ளையில ஈடுபட்டுட்டா, ஒரு மோசடியில் ஈடுபட்டுட்டா, அந்த நபர் யாருன்னு தெரியலன்னா வழக்கு பதிவு செஞ்சு அதுக்கு பிறகு தேடப்படக்கூடிய நபர்களை வந்து துப்பு தொலைக்கி அதுக்கு பிறகு யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்க கைது செய்வதற்கான திட்டங்கள் தீட்டும் பொழுது காவல்துறை கிட்ட போய் சிக்கிடாம சேஃபா ஒரு வழக்கறிஞர் பட்டாளத்தோட போய் நேரா போய் கோர்ட்ல சரண்டர் அடைஞ்சிருது. இப்படிதான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கிறோம். வரலாற்றுல முதல் முறையாக கொலை செய்யப்பட்டு மறுநாள் மொத்தமா 24 மணி நேரம் கூட கிடையாது, அது 12 மணி நேரமா 8-9 மணி நேரம் கூட ஆகாது. உடனடியாக 8 பேர் வந்து சரணடைகிறாங்கன்னா இது நம்மளுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது பாருங்க. வழக்கு பதிவு பண்றாங்க, அது யாருன்னு தெரியல, இன்னும் என்ன காரணங்களும் தெரியல, எதுக்காக கொலை செய்யப்பட்டாங்கன்னு மொத்தமா அங்க இருக்கிறவங்களுக்கே தெரியல. உடனடியாக ஒரு 8 பேர் வந்து செய்யறாங்க. இது எப்படி? அப்ப இதுல திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு நாடகம். ஒரு 8 பேரை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. சரி, அந்த 8 பேர் கொலை செஞ்சதாக வச்சுப்போம். அவங்க அந்த 8 பேர் தான் ஆம்ஸ்ட்ராங்க கொலை செஞ்சிருக்கிறாங்க இல்ல? சரி, இவங்க தான் கொலை பண்ணாங்கன்னா கொலை செய்ய சொன்னவன் யாரு? இவங்கெல்லாம் கூலிப்படைகள்னு சொல்றாங்க. கூலிப்படை, இந்த 8 பேரும் கூலிப்படையை சேர்ந்தவங்க, பணம் வாங்கிக்கிட்டு கொலை பண்றோம்னு வச்சுக்கோங்க. கொலை பண்ண சொன்னவன் யாரு? அதுல சொல்லணும், அதுல வெளியிடணும், அதுல பத்திரிகை ஊடகங்கள்ல தெரிவிக்கணும் இல்ல? அவங்க மேலதானே உடனடியா காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுவிட்டு 8 பேர் சரண்டர் அப்படின்னு உடனடியா இந்த செய்திங்கிறது இந்த வழக்கை அப்படியே மூடி மறைப்பதற்கான, அது சீக்கிரமா இது க்ளோஸ் பண்ணிடுறது. அதானே தொடர்ச்சியா நம்ம பார்க்கிறோம். எந்த தலைவர்கள், ஒடுக்கப்பட்ட தலைவர்கள், எளிய மக்களுக்கு விடுதலைக்காக போராடக்கூடிய எந்த தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டாலும் உடனடியாக ஒரு 2 பேரும் 3 பேரும் வந்து சரண்டர் அடைஞ்சிருவான். அவங்க வழக்கு போட்டு அப்படி கேஸை க்ளோஸ் பண்ணிட வேண்டியது. அப்படியான ஒரு நாடகத்தை தான் இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி செஞ்சிருக்குதோ அப்படின்னு ஒரு சந்தேகத்துக்கு இடமில்லாம அவங்க தான் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு வெட்ட வெளிச்சமா தெரியும். திராவிட கொள்கை வியாதிகளும் கம்யூனிச கொள்கை வியாதிகளும் சகட்டு மேனைக்கு ஆம்ஸ்ட்ராங் மீது வன்மத்தை பரப்புறதை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். இந்த 2 நாள்ல திராவிட கட்சிகள், திராவிட இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பல பேரும் ஆம்ஸ்ட்ராங் வந்து ரவுடி, அவன் கட்ட பஞ்சாயத்து பண்றாரு, ரவுடிக்கு எதுக்கு துப்பாக்கி, ரவுடின்றான், துப்பாக்கி வச்சிருக்கிறான்றான், மக்கள் போராட்டத்தில் இருக்க எதுக்கு துப்பாக்கி அப்படிங்கிறது, கட்ட பஞ்சாயத்து பண்றான் அப்படிங்கிறது, பேரம் பேசுறான் அப்படிங்கிறது, மோசடி பண்றான் அப்படிங்கிறது, அப்படின்னு கொலை செய்வாங்க தானே. இப்படியான கருத்துக்கள் பதிவுகள் நம்ம தொடர்ச்சியா முகநூல்லையும் ட்விட்டர்லையும் பார்க்க முடியுது. நிறைய தலைவர்கள் அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. நிறைய அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ரவுடி தான் அப்படின்னா அறிக்கை கொடுத்துருக்காங்க. வெளிப்படையா சொல்லாமே, துரைமுருகன்லாம் அப்படிதான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் கம்யூனிஸ்ட் தோழர்கள், தோழர்கள்னு சொல்ல முடியாது, தருதலைகள் இப்படி சொல்லிக்கலாம். உண்மையான கம்யூனிசம் உள்வாங்கிக்கிட்டு பொது உரிமையை உள்வாங்கிக்கிட்ட தோழர்கள் நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டு என் மேல கோபப்பட முடியாது. ஏன்னா இந்த வார்த்தை உண்மையான கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு கிடையாது. எப்படி போலி திராவிடம் அப்படி இருக்கோ, எப்படி போலி தமிழ் தேசியம் இருக்கோ, அதே போல போலி கம்யூனிஸ்டவாதிகளும் இருக்கிறாங்க. அப்பட்டமான சாதி வெறியர்கள், அப்பட்டமான உண்மையான கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய தற்குறி புறம்போக்கு நாய்கள் எல்லாம் கம்யூனிஸ்ட்ல இருக்காங்க. கம்யூனிஸ்ட சொல்லல, கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய இந்த தருதலைகள்லாம் ஆம்ஸ்ட்ராங் வந்துட்டு ரவுடி, அவர் அப்படி இவர் இப்படி, பேரம் பேசுறவர், நில மோசடி பண்றவர், நில கட்ட பஞ்சாயத்து பண்றவர், ஒரு குறிப்பிட்ட சாதி சார்ந்து ஒரு பண்றவர். இப்ப என்ன தெரியுது? கம்யூனிசம் அப்படிங்கிறது அல்லது கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே யாருக்கு எதிரானவர்கள்? சாதியத்திற்கு எதிரானவர்கள், மதத்திற்கு எதிரானவர்கள், மனிதத்திற்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் எதிரானவர்கள் அப்படின்னு நம்மளை நம்ப வச்சுட்டு உண்மையாகவே மக்களுக்காக போராடின ஒரு போராளியை வந்துட்டு ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரன், ரவுடி, அவனுக்கு எதுக்கு துப்பாக்கி அப்படிங்கிற இந்த முள்ளமாரித்தனமான கேள்வியில இருக்குல்ல. சரி, நான் இப்படி கேட்டா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். உண்மையான கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். நக்சல்களுக்கு எது துப்பாக்கி, மாவோயிஸ்டுகளுக்கு எதுக்கு துப்பாக்கி? கம்யூனிஸ்டின் பேரால அல்லது அவர்களின் வழிகாட்டுதலின் பேரால பல நூறு ஆயுதம் தாங்கிய குழுக்கள் இருக்கே, அவங்க கிட்ட எதுக்கு துப்பாக்கி அப்படின்னா அவங்க அத்தனை பேரும் ரவுடி பயலுக, அவங்க அத்தனை பேரும் கட்ட பஞ்சாயத்து பண்றவனுங்க. மாவோயிஸ்டுகள் வந்துட்டு திருட்டு பயலுக, இல்ல நக்சல் பாறைகள் முழுக்க கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய தருதலைகள். இப்படிதான் சொல்ல வராங்களா?
நக்சல்கள் துப்பாக்கி வச்சிருந்தா மக்களுக்கான போராளிகள், சரி, அதை நம்மளும் ஏத்துக்கிறோம். மாவோயிஸ்டுகள் ஆயுதம் வச்சிருந்தா அங்க இருக்கக்கூடிய பழங்குடிகளையும் மலைவாழ் மக்களையும் பாதுகாக்கிறாங்க, மக்களுக்கான விடுதலை முன்னெடுக்கிறாங்க, சரி, அதை நம்ம ஏத்துக்கிறோம். அப்ப அவங்ககிட்ட இருக்கக்கூடாதுல்ல. அப்ப இவர்கிட்ட இருந்தா ஒரு துப்பாக்கி இருந்ததுன்னா அரசாங்கத்துல பதிவு பண்ணி தேர்தலுக்கு முன்பாக அந்த துப்பாக்கியை கொண்டு போய் ஒப்படைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் திருப்பி கேட்கும்போது தரல, கொடுக்கல. லைசன்ஸ் வாங்கி முறைப்படி பதிவு செஞ்சு வச்சிருக்கிற துப்பாக்கிடா தற்குறிகளா, நக்சல் மாறியோ மாவோயிஸ்டுகள் மாறியோ ஒன்னு அவங்கள நான் குறை சொல்றதா நினைச்சுக்காதீங்க, அவங்கள பதிவு செய்யப்படல. அப்போ இவங்க செஞ்சா ஒரு நியாயம் அப்படிங்கிறது, இவங்க செஞ்சா ஒரு நியாயங்கிறது, இந்த மாதிரி தற்குறித்தனமான செய்திகளை பார்க்க முடியுது. பெரியார் படத்தை போட்டுக்கிட்டு ஆம்ஸ்ட்ராங்க ரவுடி அப்படின்னு பதிவை நம்ம பார்க்க முடிஞ்சுது. திமுகவோட லோகோவை வச்சுக்கிட்டு ஆம்ஸ்ட்ராங்க கட்ட பஞ்சாயத்து பண்றவன், சாதி வெறியன் அப்படின்ற பதிவுகள் நிறைய பார்க்க முடிஞ்சது. உடனே இதுக்கும் திமுக தொடர்பு கிடையாதுங்க, இதுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் தொடர்பு கிடையாதுங்க, யாரோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியும் திமுகவும் திராவிட இயக்கங்களும் தொடர்பாயிடுமா? ஒரு கொள்கை அப்படிங்கிறதே அந்த இயக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களின் செயல்பாடுகளை பொறுத்து தான். அதானே ஒரு இயக்கத்தோட கொள்கை. தலைவர்கள் மட்டும் அந்த கொள்கையை கடைபிடிச்சுப்பாங்க, தொண்டர்கள் எல்லாம் தற்கொலைத்தனமா, தருதலைத்தனமா, இந்த மாதிரி பிக்காளித்தனமா, கேனத்தனமா பதிவுகள்லாம் போடுவாங்க, அதை நாங்க ஏத்துக்கணும் அப்படின்னா இது எப்படி? கம்யூனிசம் அந்த கொள்கையை ஏத்துக்கிட்ட அடிப்படை தொண்டன் கூட உலக அரசியல பேசக்கூடியவனை நான் பார்த்திருக்கேன். திராவிட கொள்கையை உள்வாங்கின தோழர்களை நிறைய பேர் நம்ம சந்திச்சிருக்கிறோம். அத்தனை மக்களுக்குமான விடுதலைக்காக போராடக்கூடிய திராவிட தோழர்களை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த ரெண்டு நாள் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி தற்குறித்தனமான தகவல்களை பரப்பக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். உண்மையான பெரியாரிய சிந்தனைவாதிகளும் பொது உடைமை சிந்தனைவாதிகளும் ஒடுக்கப்பட்ட தலைவர்களுக்கு நீதி கேட்டு தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அதை நம்ம தொடர்ச்சியா நம்மளும் பேசிட்டு இருக்கிறோம். இப்படி ஒரு பக்கம் திராவிடத்தின் பெயராலையும் கம்யூனிசத்தின் பேராலையும் தற்குறித்தனமாக ஒடுக்கப்பட்ட தலைவர்கள் மீது பழி சுமத்துறதை நம்ம பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் அந்த இப்படி பழி போடுறது கூட மைனாரிட்டி தான், மேஜரா பெரிய மேஜரா வந்துட்டு இல்லை. ஆனா உண்மையான பெரியாரிய தொண்டர்களும் பொது உடைமை கம்யூனிஸ்ட் தொண்டர்களும் யாருக்கு ஆதரவா இருக்கிறாங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட தலைவர்களின் பக்கம் தான் நிற்கிறாங்க, அவங்களோட கை கோத்து நிற்கிறாங்க. திரும்ப இவங்க கூட கை கோத்துக்கணும் இல்ல, இவங்க அவங்க கூட கை கோக்க மாட்டாங்க. இவர் வாயில மார்க்சியம் வரும், ஆனா இவங்க வாயில தலித்தீம்னு வராது, அம்பேத்கரியன்னு வராது. அவ்வளவு சாதி வெறி புறையோடி போயிருக்கு இந்த நாய்கள் கிட்ட எல்லாம். பெரியாரின் பேரை சொல்லிக்கிட்டு சாதி வெறியோட வேலை செய்யறது, கம்யூனிசம் மாவோசோ அப்படிங்கிறது, லெனின் அப்படிங்கிறது, ஸ்டாலின்ங்கிறது, மார்க்ஸ் அப்படிங்கிறது, மோனதனத்தை படிச்சாங்கிறது. ஆனா மூளையே கிடையாது.
உண்மையான பெரியாரை தொண்டர்கள் இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா தோழர் திருமுருகன் காந்தி எல்லாம் இந்த படுகொலைக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த உறுதியான கொள்கையோட போய் அங்க களத்துல போய் நிக்கிறாரு. அவருக்கு எதிராக நம்ம எப்படி பேசிட முடியும்? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்னா அது எந்த வகையிலாவது கிடைக்கணும் அப்படிங்கிற நினைக்கிறவன் தானே பெரியாரியவாதி. இங்க எல்லாரும் எல்லாமே சமம் அப்படின்னு நினைச்சாதானே அது பொது உடைமை, கம்யூனிசம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, இந்த ரெண்டு நாளா பார்த்தோம்னா கேலி பண்றது, கிண்டல் பண்றது, நக்கல் நையாண்டி பண்றதெல்லாம் பாக்குறோம். இது தொடர்ந்ததுன்னா கிட்டத்தட்ட கம்யூனிஸ்ட் கட்சியிலும் சரி, என்ன 6 தொகுதியை வாங்கிட்டு 2 தொகுதியில் ஜெயிச்சிருக்கீங்க, அந்த 2 தொகுதியும் என்ன தனி தொகுதி தான். இதை கொஞ்சம் உள்வாங்கிக்கணும். இப்ப நீங்க போற போக்குல பாத்தீங்கன்னா இதையும் ஒரு சாதி கட்சியா மாத்தக்கூடிய ஒரு சூழ்ச்சி சில தருதலைகள் பண்றாங்க. கம்யூனிசம்ன்றது எல்லாருக்குமான கொள்கை தான். திராவிட இயக்கமும் பெரியாரும் எல்லாருக்குமானதான் அப்படின்னு நாங்களாம் நம்பிட்டு இருக்கிறோம். ஆனா இது இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா தேவையில்லாம இதுதான் ஆம்ஸ்ட்ராங் பேசினாரு மேடைகள்ல, இதைதான் ஆம்ஸ்ட்ராங் பேசினாரு. பெரியார் போட்டோ போட்டுப்பான், நான் கம்யூனிஸ்ட்னு சொல்லிப்பான், நான் இடதுசாரின்னுவான், நான் முற்போக்குவாதின்னுவான். அவன் வந்து என்ன சொல்லுவான் தெரியுமா, மேடையிலே என்ன சொல்லுவான் அப்படின்னா, நான் வந்து சாதியெல்லாம் பாக்குறது இல்லைங்க, அவங்க வீட்டுல எல்லாம் போய் சாப்பிடுவேன், நான் சாதியெல்லாம் பாக்குறது இல்லைங்க, அவன் தோல் மேல தோல் கை போடுவான், நாங்கெல்லாம் அப்படி பிரிவினை எல்லாம் பாக்குறது இல்லைங்க, இதுவே ஒரு பெரிய சாதி வெறி தாண்டா அப்படின்னு பேசக்கூடிய நபர் தான் ஆம்ஸ்ட்ராங். அதனாலேயே என்னவோ தெரியல, இந்த 2 தருதலைகளுக்கும், எந்த தருதலைகளுக்கு, நான் கம்யூனிஸ்ட்காரங்களையோ திராவிட இயக்க தோழர்களையோ சொல்லல, அதுல இருக்கக்கூடிய சில தருதலைகள் தான். முழுசா எல்லாரும் அப்படி பேசிடல அப்படின்னு நம்ம சொல்லி அப்படி ஒரு விஷயத்தை நம்ம கிரியேட் பண்ண விரும்பல. ஒரு சில இந்த சமூக ஊடகத்துல மட்டுமே தன்னோட புரட்சியை பேசுறது, சமூக ஊடகத்துல மட்டுமே தங்களோட அப்படி சித்தாந்தத்தை பரப்புறது, அப்படி தற்குறிகளா இருக்கிறாங்க. களத்துல எல்லாம் வரமாட்டாங்க. களத்துல இருக்கக்கூடிய தோழர்கள் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலைக்கு நீதி கேட்கிறான். களத்துல இல்லாம வெறுமனே ட்விட்டர்லயும் பேஸ்புக்லயும் பேசக்கூடிய இந்த தருதலைகள் என்ன பண்றாங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங்க ரவுடி அப்படிங்கிறது, அவன் ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரன்றது, இது என்னது? இது ஒரு அமைச்சரோட எடுபுடி ஒருத்தன் சரணடைஞ்ச 8 பேர்ல ஒருத்தன். இது எப்படி இருக்கு? எடுபுடி மட்டும் கிடையாது, அவன் திமுக ஒரு நிர்வாகியாவும் இருக்கான். எப்படி இது எப்படி இருக்கு? அப்ப அந்த அமைச்சருக்கும் ஆம்ஸ்ட்ராங் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குல்ல, புரியுதா உங்களுக்கு? சரி, திமுக ஒரு அங்க இருக்கக்கூடிய ஒரு நபருக்கும் ஆம்ஸ்ட்ராங் ஒரு நபர் அப்படிங்கிற ஒரு நபருக்கும், இந்த கட்சி பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த நபராக இல்லை அப்படி கூட வச்சுப்போம். ஆம்ஸ்ட்ராங் ஒரு தனி மனிதனை கூட வச்சுப்போம். உண்மையாகவே கட்ட பஞ்சாயத்துக்காரன் தான் வச்சுப்போம், உண்மையாகவே ரவுடின்னே வச்சுப்போம், இல்ல உண்மையாவே சாதி வெறி பிடிச்சவனே வச்சுப்போம். அப்படி இவர் அப்படின்னா எது அப்படி இன்னொருத்த கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருப்பான்டா, வந்து பேசியிருப்பான்ல, அவன் யாரு? அவர் வந்து திராவிட இயக்கத்தை உள்வாங்கிக்கிட்டு ஒரு நபருங்க, அவர் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவருங்க, திமுகவை சேர்ந்தவருங்க, அவர் சாதி வெறியெல்லாம் கிடையாதுங்க, அவர் ரவுடியெல்லாம் இருக்க மாட்டாருங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ண மாட்டாருங்க. சூப்பரா இருக்கடா உங்க நியாயம். ஆம்ஸ்ட்ராங் ரவுடியாமா, ஆம்ஸ்ட்ராங் கட்ட பஞ்சாயத்து பண்ண போனார்ல, அங்க எதிர்த்தரப்புல ஒருத்தன் வந்திருப்பான்ல, அவன் யாரு? அவன் பொது உடைமைவாதியா? அவன் மக்களுக்கானவனா? அவன் விடுதலை குரல் பேசுறவனா? இது எப்படி நேரடியாக திமுக அமைச்சருக்கும் இந்த படுகொலைக்கும் தொடர்பு இருக்கின்றதை நான் குற்றச்சாட்டுறேன். அதுதான் உண்மையும் கூட. இந்த கொலை வந்துட்டு திமுகவோட முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் கிடையாது, அவர் திமுக முதலமைச்சர். ஏன்னா ஒட்டுமொத்தமான முதலமைச்சராக இருந்தால் அவர் நடவடிக்கை வேற மாதிரி இருந்திருக்கும். என்ன வேங்க வேலையெல்லாம் எப்பயோ சரி பண்ணியிருக்க முடியும். ஆனா பாருங்க, அப்படியே கரகாட்டக்காரன் படம் ஒரு வருஷம் ஓடின மாதிரி வேங்க வயல் பிரச்சனை ஒரு வருடங்கள் கடந்து அந்த அளவுக்கு கேவலமா ஓடிட்டு இருக்க இந்த பிரச்சனையெல்லாம். அப்போ இவர் திமுக முதலமைச்சர், அவர் தொகுதியில தான் அந்த கொலையே நடக்குது. அவ்வளவு கராராக, அவ்வளவு செக்யூரிட்டி போலீஸ், மக்களுக்கானவெல்லாம் கிடையாதுங்க காவல்துறை, அப்பட்டமா மக்களுக்கான கிடையாது, அதிகார வர்க்கத்துக்கு எடுபுடி செய்யக்கூடிய ஒரு ஒரு நிறுவனமாக நிறுவனமா இருக்கு. அது துறை கிடையாது, அது ஒரு நிறுவனமா இருக்கு. ஒரு அமைச்சரோட ஒரு எடுபுடி அந்த 8 பேர்ல ஒருத்தன் அப்படின்னா திமுக மேல ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது, அந்த அமைச்சர் மேல ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது. அப்போ இதனாலதான் திமுக இருக்க அத்தனை பேரும் ஆம்ஸ்ட்ராங் மேல அவதூறு பரப்புறாங்களா? அதுக்குதான் முட்டு கொடுக்கறதுக்கெல்லாம் அந்த கம்யூனிஸ்ட்காரங்கன்ற தருதலையெல்லாம் வந்து நிக்கிறாங்களா? இல்ல, நமக்கு ஒரு கேள்வி எழுதுங்க. தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ரவுடி கட்ட பஞ்சாயத்து செய்பவரா, இல்லை சமூக ஒற்றுமைக்கு போராடி கொலை செய்யப்பட்டவரா? அவரோட உரையாடல், அவரோட மேடை பேச்சு, அவரோட செயல்பாடு, சேலத்துல ஒரு முறை ஒரு 2 நிமிடங்கள் அவர் கூட பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அப்படி பேசுறதுனாலேயே அவருக்கு நம்ம வக்காலத்து வாங்குறோம் கிடையவே கிடையாது. அவரை விட நெடுநேரம் கிட்டத்தட்ட மணிக்கணக்கில் பேசின தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா எனக்கு தெரிந்து தலித்திய கோட்பாட்டுல தமிழகத்துல பூவை மூர்த்தியாருக்கு பிறகு மிக மிக பூவை மூர்த்தியாருன்னு தெரியுமா? பூவை மூர்த்திங்க அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கல. மூர்த்தி யார் அப்படின்னா உங்களுக்கு பெருசா இருக்கும், கொஞ்சம் ஒருமையில சொன்னா உங்களுக்கு உங்களுக்கு புரிஞ்சுக்கொள்ள. அவர் தற்கொலைத்தனமான சிந்தனை தானே நமக்கு. பூவை மூர்த்திக்கு பிறகு அம்பேத்கரிய கருத்தியல்ல தலித் அரசியலை நுட்பமாக 100% கையாண்ட ஒரு மனிதன் யாரு அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான் முதல் இடத்துல நிற்கிறார். அதுக்கு பிறகுதான் சமரசம் செஞ்சுக்கிட்டு அரசியல் காலத்துல இருக்கிறவங்க அத்தனை தலைவர்களும். சமரசமே இல்லாம அரசியல் காலத்துல இருந்தவங்க மாயாவதி சொல்லி கேட்காம ஒரு ஆளு தான் ஆம்ஸ்ட்ராங். அந்த கட்சி கூட்டணி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க சொல்லும் போது இல்ல இல்ல இந்த தமிழ்நாட்டுக்கான இந்த மக்களுக்கான இப்படி ஒரு பாதை தான் சரியா இருக்கும் அப்படின்னு முன்னெடுத்த ஒரு நபர் தான் ஆம்ஸ்ட்ராங். இவருக்கு ரவுடின்னு சொல்றது, அவரு கொலகாரன் சொல்றது, அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணணும்னு சொல்றது, இது எப்படி ஆக முடியும்? இந்த ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிற ஒரு மனிதன் இந்த மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நீதி வாங்குவதற்கான சமரசமற்று களமாடிய ஒரு போராளி. எது எப்படியோங்க, ஒடுக்கப்பட்ட மக்களின் கொலைகள் அனைத்தும் கிட்டத்தட்ட திமுக ஆட்சியில் தான் நடந்திருக்கு. இன்னோட ஒரு 32 நாள் வச்சுக்கோமே, ஒரு 32 33 நாள் வச்சுக்கோம், எல்லாம் சேர்த்து இந்த ஒரு மாதம் அளவுல 134 கொலைகள் நடந்திருக்கு. இதுதான் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய லட்சணம். இது நம்ம அரசியலா வரும்பொழுது பிஜேபியா திமுகவா அப்படின்னா திமுக வரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஏன் அப்படின்னா சில அரசியல் சூழ்நிலைகளால நம்ம திமுகவுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோம். ஆனா அதே காலத்துல இப்ப திமுக எடுக்கக்கூடிய இந்த நிலைப்பாடு, இங்க இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு, இங்க நடக்கக்கூடிய படுகொலைகள், தீபக் ராஜன் ஒரு இளைஞன், அந்த இளைஞன் படுகொலை செய்யப்படுறான் நடு ரோட்ல. அங்க இருக்கிற தோழர்கள் சொல்றாங்க இந்த கொலை நடக்க போகுதுன்னு காவல்துறைக்கு தெரியுங்க அப்படிங்கிறாங்க. அவர் தெரிஞ்சு என்ன புடிங்கிட்டு இருந்தாங்க தெரியல. இப்ப இந்த கொலை திமுக அமைச்சரோட மேற்பார்வையில நடந்திருக்கின்ற குற்றச்சாட்டோட இந்த விஷயத்தை நம்ம முடிக்கணும். நம்ம முன்ன சொன்ன மாதிரிதான் கிட்டத்தட்ட இருந்து மேல வள பெரும்பான்மையான கொலைகள் திமுக ஆட்சியில தான் நடந்திருக்கு. நந்தனும் ஆம்ஸ்ட்ராங்கும் கொலை செய்யப்பட்ட தலைவர்கள் இல்லை, மக்கள் விடுதலைக்காக விதைக்கப்பட்ட விதைகள்.